என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காக உன் அப்பன் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு உன்னுடைய மனக்கவலைகளும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற கஷ்டங்களும் தீரப்போகின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் உன்னை சந்தித்து உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தில் வாசலில் நின்று கதறிக்கொண்டு இருக்கின்ற ஒருவரை பற்றி உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ படுகின்ற கஷ்டங்களையும் கவலைகளையும் கண்டு அங்கே ஒருவர் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அவரை நீ உள்ளே அழைத்து அவர் மனதை அமைதிப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அவர் அழுவது உனக்கும் நல்லதல்ல, அவர்களுக்கும் நல்லதல்ல. என் பிள்ளையே, இந்த அப்பன் உன்னிடத்தில் ஒரு செய்தியை கேட்கிறேன் என்றால் அந்த செய்திக்கு பின்னால் இருக்கிற நோக்கம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளையே, நான் இல்லத்தில் வாசலில் ஒருவர் கதறி அழுது கொண்டிருக்கிறார். உன் இல்லத்தில் வாசலில் கன்னிப்பெண் நிற்கிறது அல்லது வேறேதேனும் ஆத்மா நிற்கின்றது என்று சொன்னால் அதை நீ எப்படி நம்புவாயோ, அதுபோலத்தான் இந்த கருப்பண்ணசாமியினுடைய வாக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த அப்பன் உன் இல்லத்தில் வாசலில் நின்று ஒருவர் கதறி அழுகிறார் என்று அத்தனை எளிதாக சொல்லிவிட முடியுமா? அப்பனே இதை கண்ணார கண்டு இது உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது நல்லதல்ல என்பதை உணர்ந்துதான் உன்னிடத்தில் இதை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடப்பதை நீ அறியாமல் இருக்கின்றாய். அதைத்தான் உனக்கு நான் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தின் வாசலில் சில நாட்களாக ஒருவர் வந்து கதறி அழுகின்றார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் அவர்களால் காண முடியவில்லை. அதாவது உனக்காக வேதனைப்பட்டு அவர்கள் கதறி அழுது கொண்டிருக்கிறார்களே, இவரை நீ உன்னுடைய இல்லத்துக்குள் அழைக்க வேண்டும். அதை எப்பொழுது அழைக்க வேண்டும், எப்படி அழைக்க வேண்டும் என்பதனை உன் அப்பன் நான் சொல்கின்றேன். அவர்களுக்கு நீ என்ன செய்தால், நீ எதை செய்தால் அவர்களின் மனது சாந்தி அடையும் என்பதையும் உன் அப்பன் நான் இன்று சொல்லப் போகின்றேன். என் குழந்தையே, அதையும் நீ நிச்சயமாக கவனமாக கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் உன் வாழ்க்கையின் அர்த்தம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். வீட்டின் உள்ளே அடைந்து கிடந்து வெளியே நடக்கின்ற விஷயங்கள் தெரியாமல் இருக்கின்றாய் அல்லவா?
இது போன்ற சில விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்கத்தான் வேண்டும். உன் எதிர்கால வாழ்க்கையும் இதில் அடங்கி இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில நாட்களாகவே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் எதுவுமே உன்னால் சரி செய்ய முடியாததாக இருக்கின்றது. எத்தனை தான் நீ முயற்சி செய்தாலும் உன்னால் அதனை சரி செய்ய முடியவில்லை. உன்னால் பழைய நிலைக்கும் வரவும் முடியவில்லை. இத்தனை பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு இருக்கிறது என்று தெரியாமல் நீ விழிபிதுங்கி நிற்கின்றாய். இப்படி நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருப்பதற்கு தீர்வாகத்தான் உன்னுடைய வீட்டிற்கு வெளியே நிற்பவர்களை நீ வீட்டின் உள்ளே அழைக்க வேண்டும். நீ எப்பொழுது அழைக்க வேண்டும் என்பது பற்றி நான் உனக்கு சொல்லப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் எதுவுமே உன்னால் சரி செய்ய முடியாததாக இருக்கின்றது அல்லவா? எத்தனை தான் நீ முயற்சி செய்தாலும் உன்னால் அதனை சரி செய்யவும் முடியவில்லை என்ற கவலை உன்னை திரும்ப திரும்ப வாட்டி வதைக்கிறது அல்லவா? உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறிக்கொண்டிருப்பவர் வேறு யாரும் இல்லை, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த உன் வீட்டில் இருக்கும் ஒருவர்தான். அதுவும் வயது சற்று அதிகமான ஒருவர்தான். சிலருக்கு சிறுவயதில் இருக்கிறவர்களும் இறந்திருக்கிறார்களே என்று சொல்வாய். ஆனால் சிறுவயதில் இருக்கிறவர்கள் உன்னுடைய குடும்ப பாரத்தை தூக்கி சுமந்தவர்கள் அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் இறந்து போன ஒருவர் உன் குடும்பத்தை தாங்கி நிற்கின்ற ஒருவர்தான். உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறி அழுகிறார். அன்று என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தனியாக நின்று சமாளித்த ஒருவர் இன்று அவர் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் படுகின்ற கஷ்டத்தை கண்டு மிகுந்த மனவேதனை பட்டு கொண்டிருக்கின்றார். ஒரு சிறிய விஷயத்தை கூட சமாளிக்க முடியாமல் நீங்கள் திணறிக் கொண்டிருக்கிறதை காண்கிற போது அவர்களுக்கு மிகுந்த மனவேதனை அளிக்கிறது. அன்றே நாம் இவர்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கலாம். இந்த வேதனையை பற்றி, இதை கடந்து போவதை பற்றி அவர்களுக்கு உணர்த்தி இருக்கலாமே. நம்முடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் அவர்களை வைத்துவிட்டு இன்று அவர்கள் படுகின்ற கஷ்டத்தை நம்மால் காண முடியவில்லை என்று அவர்கள் வெதும்பிக் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, நீ எதற்காகவும் கஷ்டப்படாதே. அவர்கள் கவலைப்படுவதை பார்த்து நீ அல்லவா வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ அடைகின்ற மனவேதனையை பார்த்துத்தான் அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையினால் நம்மால் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற பிறகும் கூட நமக்காக இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையினால் நம்மை மறக்காமல் நமக்குரிய நல்ல முடிவு எடுக்க முடியாமல் அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து இருக்க வேண்டிய நிலை வந்து விட்டதே என்று எண்ணி அந்த ஆத்மா மனவேதனைப்பட்டு இருக்கிறது. சரி, அவர்கள் வந்து விட்டார்கள், மனவேதனைப்பட்டு விட்டார்கள். அவர்களை எப்படி சாந்தப்படுத்த வேண்டும், எப்படி இங்கிருந்து அனுப்ப வேண்டும், அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? என் பிள்ளையே, முதலில் அவர்களின் மனதை நீ குளிர வைக்க வேண்டும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டிய வழியை நீ கண்டுபிடிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் யாருடைய உதவியும் கிடைக்காமல் அவதிப்படுகிறார் என்பதை நீ புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து உனக்கான நல்ல விஷயங்களை பெறுவதற்காக முயற்சிகளை நீ செய்ய வேண்டும். அது அவர்களுக்கு மிகுந்த ஆறுதலையும் கொடுக்கும், மன நிம்மதியையும் கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் கஷ்டங்களின்றி மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அனைவரும் முகத்திலும் சந்தோஷத்தை காண வேண்டும் என விரும்புகின்றார்கள். அவர்கள் இருக்கும் பொழுது குடும்பத்தில் இல்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் கலந்து பேசி அந்த விஷயத்திற்கு நல்ல முடிவினை தேட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் யாரும் யார் மேலேயும் குற்றம் சொல்லக்கூடாது, காயப்படுத்திவிடக்கூடாது. இனிமேல் அவர்களை உள்ளே எப்படி அழைப்பது என்று சொல்லப் போகிறேன். இனி வருகின்ற அமாவாசை திதி அன்று அவரை உள்ளே அழைத்து படையல் படைத்து அவர்கள் மனதை குளிர வைக்க வேண்டும். அதனால் அந்த நாள் வரும் வரை காத்திருக்காமல் அதற்கு முன்பாக உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை சாதித்து விட வேண்டும். நாங்கள் நிச்சயமாக செய்வோம், உங்கள் வழிகாட்டுதல் படி நாங்கள் நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவோம். அதனால் நீங்கள் உங்களுக்குரிய ஒரு இடத்தில் நிம்மதியாக சென்று சேருங்கள் என்று அவர்களிடம் சொல்லி வழி அனுப்ப வேண்டும். என் பிள்ளையே, ஒரு குடும்பம் என்பது ஒருவர் பிறந்து விட்டாலோ அல்லது இறந்து விட்டாலோ தன்னந்தனியாக தவிர்த்து நிற்கக்கூடாது. யார் இருந்தாலும் அது குடும்பம் நல்லபடியாக நடக்க வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும் என்று இருக்க வேண்டும். எல்லோரும் அப்படித்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டுமே தவிர ஒருவர் இல்லை என்றால் தனக்கான சுதந்திரம் கிடைத்துவிட்டது என்று ஊதாரித்தனமாக இருந்துவிடக்கூடாது.
நம் வாழ்க்கையில் ஏதேனும் சில விஷயங்களை என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டு இருக்கலாம் என்று நினைத்து விடக்கூடாது. காலம் உனக்கு கொடுத்திருக்கிற விஷயங்களை செய்தால் மட்டுமே உன் எதிர்காலம் நல்லபடியாக மாறும். அதனால் உன் இல்லத்தின் வாசலில் நின்று அழுது கொண்டிருக்கின்ற அந்த ஆத்மாவை அங்கிருந்து அனுப்ப வேண்டிய பொறுப்பு என் தங்கமே உனக்கு இருக்கின்றது. அவருக்குரிய இடத்தில் சென்றால் மட்டுமே அவரால் நிம்மதியாக வாழ முடியும். உங்களுடைய சந்தோஷத்தை கண்டால் அவர்கள் இங்கிருந்து சென்று விடுவார்கள். நீ கொடுக்கின்ற வாக்குறுதிதான் அவர்களை இங்கிருந்து அனுப்பி வைக்கும் சத்தியம் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கிடைக்கின்ற நேரத்தை தவறவிடாமல் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து இந்த வாழ்க்கையில் தனித்து வாழ முடியும் என்று அவர்களுக்கு உணர்த்தி காட்ட வேண்டும். இதை உணர்ந்து கொண்டாலே அது சாத்தியம் என்பதை புரிந்து கொண்டால் போதும். மற்றவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ நடந்து கொண்டிருக்கிற விதத்தை பொறுத்து தானாகவே மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பனின் அன்பும் என்றும் மாறாதது. அது மட்டுமல்ல, உனக்கான நல்ல எண்ணங்களையும் நல்ல எண்ணங்களை செய்வதற்கான சூழ்நிலைகளையும் உன் அப்பன் கருப்பண்ண சாமி செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.